வணக்கம் சாமி.
ஏய், என்னது என்னது காலை விழுந்துகிட்டு? இதுக்கெல்லாம் அருகதை இல்லாம போய் ரொம்ப காலமாயிடுத்துப்பா.
அப்படிலாம் சொல்லாதீங்க சாமி. சப்பரத்துல போனாலும் சாக்கடையில விழுந்தாலும் சாமி சாமி தானுங்க.
அப்ப நான் சாக்கடைன்றியா? உங்க சாமி சாக்கடையில விழுந்துட்டாரா? சந்தனத்துல போய் உருள சொல்லு. நானா வேண்டாங்கிற?
நான் அந்த அர்த்தத்துல சொல்லலம்மா.
விடு புஷ்பா, அவன் ஏதோ ஆதங்கத்துல சொல்லிட்டான்.
சாமி, நீங்க தங்கறதுக்கு வீடு பார்த்துருக்கேன், பக்கத்து தெருவில் தான் நானும் இருக்கேன்.
உன் புராணத்தை கேட்டதெல்லாம் போதும், ஒரு ஆட்டோ டாக்ஸியை போய் புடி. இந்தா.
Auto auto.
ஏன் இன்னும் இங்க நிக்கிறீங்க? வாங்க.
என்கிட்ட கொடுத்துருப்பா, நான் பாத்துக்கிறேன்.
இந்தாங்க சாமி, இந்தாங்க சாமி சாவி. நீங்க வீட்டை திறந்து வீட்டில் இருங்க, நான் பேரனும் பேத்தியும் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு வந்துடுறேன். ஆட்டோ எவ்வளோ பாச்சு?
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஆச்சுண்ணே. மேலே எதனா போட்டு கொடுங்க.
மேலே பாஞ்சு ரூபா வச்சு இந்தா நூற்றம்பது ரூபா புடி.
இருப்பா இருப்பா, நான் தரேன்ப்பா.
சாமி இருக்கட்டும் சாமி, நீங்க எவ்வளோ அள்ளி அள்ளி கொடுத்துருக்கீங்க. இப்போ எனக்கு கிள்ளி கொடுக்கறதுக்காக ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி. நான் வரேன் சாமி.
புஷ்பா, நான் வரப்போறோன்னு தெரிஞ்சு வீட்டை எப்படி சுத்தமா வச்சிருக்கான் பாத்தியா?
ஹம், சுத்தமா வச்சிருக்கான், ஒரு சாமானும் இல்ல. நம்ம கிட்ட எவ்வளவு வாங்கி தின்னுருப்பான். இத கூட செய்யலைன்னா எப்படி?
எதுக்கா இப்படி குதர்க்கமாவே பேசுற?
நான் குதர்க்கமாவும் பேசல, தர்க்கமாவும் பேசல.
சரி, வீடு பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லு.
வீடா வீடு, பொல்லாத வீடு, பொற குண்டு போல தானே இருக்கு. எங்க வீட்டு புழக்கடை கூட இதை விட பெருசா இருக்கும். என் தலையெழுத்து இங்க வந்து குப்பை கொட்டணும்னு இருக்கு. எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, கண்டமன்னூர் ஜமீன்ல கௌரவமா வாழ்ந்து செட்டில் ஆயிருக்கலாம். கையில காசு இல்லாதவன் கடவுளே ஆனாலும் கதவை சாத்தடின்னு சொன்னாங்க. ஆனா பத்தினியா வாழணும்னு நினைச்சா அந்த பாவம் சும்மா விடுமா? இல்ல எங்க அம்மா விட்ட சாபம் தான் சும்மா விடுமா?
சரி, பழசெல்லாம் எதுக்கு?
அதுவும் வாஸ்தவந்தான். நம்மளே பழசாயிட்டோம், இதுல பழச பத்தி நினைச்சு என்னாக போகுது? போற வழிக்கு புண்ணியம் தேடாட்டியும் இருக்கிற நிலைமைக்கு இழுத்து போட்டுக்காம இருந்தா சரி.
பரத்.
அம்மா இருங்கம்மா வரேன்.
செத்த இருப்பா, நானே வரேன்.
என்னம்மா?
என்னப்பா ரொம்ப நாளா உன்னை ஆளையே பார்க்க முடியல.
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நாளா நைட் சவாரி, அதான் வண்டி ஓட்டிட்டு அப்படியே ஆட்டோலேயே போட்டு தூங்கிடுறேன்.
ஆ,
அதனால வீட்டுக்கு வர முடியல.
எப்படி வளர்ந்த பிள்ளை நீ. உன் தாத்தா காலத்துல இருந்து உன் குடும்பத்தை நேக்கு ரொம்ப நன்னா தெரியும். அந்த காலத்துல உங்க தாத்தா உலகநாதம் பிள்ளைய தெரியாதவா யாருமே இருக்க முடியாது. ரங்கூர்ல பெரிய வைர வியாபாரி அவர். உங்க அப்பா வையாபுரி பிள்ளை அப்படி ஒரு நாணயஸ்தர். என்ன பண்றது, நல்லவங்களுக்கு தானே கெட்டதெல்லாம் நடக்கிறது. இப்படி நீ ஆட்டோ ஓட்டி கஷ்டப்படுறத பாக்கறச்ச நேக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. உங்க அம்மா சாரதா இதெல்லாம் கண் கொண்டு பார்க்க கூடாதுன்னு தான் கண்ணை மூடிட்ட போல் இருக்கு.
அம்மா, நான் கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஊர்ல வசதியா ஓஹோன்னு வாழ்ந்தவங்க நீங்க. ஆனா இங்க இப்படி ஒண்டு குடுத்தனத்துல
எவ்வளவு பெரிய கப்பலா இருந்தாலும் கரை ஒதுங்கித்தானே பாகணும். அது மாதிரிதான் மனுஷாலோட வாழ்க்கையும். எங்க ஆத்துக்கார் மகேஸ்வர ஐயரையும் அவர் தம்பி மகாலிங்க ஐயரையும் தெரியாதவா யாருமே இருக்க முடியாது.
தெரியுமா? பார்த்துருக்கேன், நிறைய கேள்வி விடப்பட்டிருக்கேன்.
நல்லதா எதுவும் கேள்விப்பட்டிருக்க மாட்டியே. அந்த காலத்துல இருந்தே அவருக்கு நாடகம், நாட்டியம், பாட்டு கச்சேரின்னு ஊரு ஊரா சுத்துறதுன்னா ரொம்ப இஷ்டம். ஆட்டத்தை ரசிக்க கத்துண்டாரோ இல்லையோ, ஆட்டக்காரியை ரசிக்க கத்துண்டார். அரசல் புரசலா நடந்துட்டு இருந்தது. அப்புறம் ஆத்துக்கே அழைச்சிட்டு வர ஆரம்பிச்சுட்டார். அண்ணனுக்கு சொந்த தம்பியே எல்லா ஏற்பாடும் பண்ணினான். சொத்த அமுக்கணுமோ இல்லையோ, குடிக்கவும் கத்து கொடுத்துட்டான். ஒவ்வொரு கெட்ட பழக்கமா வந்துடுத்து. நல்லது ஒத்தையா வந்தா நாசமா போறதுகள் கொத்தா வரும்னு சொல்ற மாதிரி எல்லா கெட்ட பழக்கமும் அவருக்கு வந்துடுத்து. கடைசியா அந்த புஷ்பாவே கெதின்னு ஆயிட்டார். நாங்க நடுத்தெருவுக்கு வந்துட்டோம். புஷ்பாவோட போனவர் போனவர் தான். இன்னைய வரைக்கும் எங்க இருக்கார், என்ன ஆனார்னு எதுவுமே தெரியலப்பா.
அம்மா, ஏதோ கேஸ் நடக்கிறதா சொன்னீங்களே, என்ன கேஸ்மா?
எங்க ஆத்துக்கார் குடி மயக்கத்துல ஏகப்பட்ட வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கார். அதை பயன்படுத்திண்டு அவர் தம்பி மகாலிங்கம் எல்லா சொத்தையும் அவன் பேர்ல எழுதி மாத்தின்ட்டான். அது செல்லாதுன்னு கேஸ் போட்டிருக்கோம்.
நியாயம் உங்க பக்கம் தாம்மா இருக்கு. கண்டிப்பா நீங்க போட்டிருக்கிற கேஸ் ஜெயிக்கும்.
எப்படியாவது கேஸ் ஜெயிக்கணும். ஊரறிய தாலி கட்டிண்டு அவருக்கு மனைவியா வாழ்ந்தவனா கேவலம் சொத்துக்காக கோர்ட்டுல. எங்க அண்ணனுக்கு நிறைய பொம்பளைங்க சவகாசம் இருக்கு, அதுல இவ்வளவு ஒருத்தின்னு வாய் கூசாம என்ன பார்த்து சொல்லிட்டான் அந்த மகாலிங்கம்.
அத பொய்ன்னு நிரூபிக்கணும். மகேஸ்வர ஐயருக்கு ஒரே தர்ம பத்னி நான் தான் இந்த லோகத்துக்கு தெரிய வைக்கணும். அதுக்காகவாவது அம்பாள் இந்த கேஸ்ல நாங்க ஜெயிக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணணும்ப்பா.
நீங்க கவலையே படாதீங்கம்மா.
அம்மா,
ஆமா, நான் வரமா.
அம்மா, இந்த குடிக்காரனோட பேசாதன்னு எத்தனை வாட்டி சொல்றது நோக்கு?
ஐயோ, ஏண்டி இப்படி பேசுற? அவன் நல்ல பையன்டி.
நோக்கு எல்லாரும் நல்லவதான். வா போலாம்.
லட்சுமி,
சொல்லுங்க.
வந்து நீ எனக்காக ஒரு உதவி செய்யணுமா?
என்ன மாமி எங்கிட்ட போய் உதவி கிதவின்னு சொல்லுங்க.
ஒன்னும் இல்ல, என் பொண்ணு உமா வேலைக்கு போகணும்னு பிடிவாதம் பிடிக்கிறா. அத நீதான் இப்படியாவது தடுத்து நிறுத்தணும்.
இதுல என்ன மாமி தப்பு? முன்னெல்லாம் தான் உத்தியோகம் புருஷ லட்சணம் பா, இப்பெல்லாம் உத்தியோகம் பொம்மநாட்டி லட்சணம். பொம்மநாட்டிகள் வேலைக்கு போறது நல்லது தானே?
அதுக்கில்ல லட்சுமி, என் பொண்ணு ஒரு நல்ல இடத்துல மாட்டு பொண்ணா குடும்பம் நடத்துறத பாக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதுக்காக தான் என் உயிரையும் மிச்சம் இருக்கிற இந்த சொத்தையும் விட்டுடாம போராடின்னு இருக்கேன். அவளுக்கு மட்டும் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் அமைஞ்சுடுத்துனா அப்புறம் நான் அமைதியா கண்ணை மூடிடுவேம்மா.
இதுக்காக எதுக்கு நீங்க பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேள்? நம்ம உமாக்கு என்ன, அவ அழகுக்கு நூறு மாப்பிள்ளைகள் நான் நீனு போட்டி போட்டுன்னு வருவா. நிச்சயமா அவ கல்யாணம் பண்ணிட்டு சௌக்கியமா சந்தோஷமா இருப்பா. நான் அவள்கிட்ட பேசுறேன், நீங்க போங்க.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆ வாங்க. இதுக்காக நீங்க மாடி ஏறி வரணுமா? கீழேயே சொல்லியிருக்கலாம்.
ஏதோ உன்னண்ட கேட்கணும்னு தோணித்து.
சரி சரி. கடவுளே, வேலைக்கு போகணும்னு நான் ஆசைப்படுற மாப்பிள்ள ஆத்துலயே உட்காந்துருக்கான். வேலைக்கு போகக்கூடாதுன்னு அவ பொண்ண நினைக்கிறா, அவ போறேங்கிறா. கபாலேஸ்வரா, உன் விளையாட்ட நான் என்னன்னு சொல்றது?
ஓகே thanks, நான் கிளம்புறேன்.
ஏங்க என்ன கட் பண்றீங்களே? என்னைக்காவது மீட்டர் கட் பண்ணிருக்கீங்களா?
அப்படியா? மீட்டர் எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க, நான் பே பண்றேன்.
அட நீங்க வேற சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க, உங்ககிட்டலாம் காசு வாங்க வேணாம்.
எனக்கு தெரியும், அன்னைக்கே நீங்க இந்த மாதிரி தான் கேட்டீங்க. நான் ஒழுங்கா உங்க கடன்லாம் செட்டில் பண்ணிடுறேன்.
அட நீங்க வேற அன்னைக்கு விளையாட்டுக்கு சொன்னாங்க, அதை சீரியஸா எடுத்துட்டீங்களா நீங்க?
இப்போ நீங்க தான் எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்கிறீங்க. நீங்க என்ன கிண்டல் பண்ணீங்க, நான் பதிலுக்கு உங்களுக்கு கிண்டல் பண்ணேன், அவ்வளவுதான்.
அதானே பார்த்தேன்.
பாய் பிரேம்.
என்ன தீபா பாய்ங்கிற, அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
வர்ற சாட்டர்டே சண்டே நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் கொடைக்கானல் போகிறோம். நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வரியா? டூ டேஸ் ஸ்டே பண்ணலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம், எக்ஸைட்டிங்காக இருக்கும். என்ன சொல்கிற?
நீ எதுக்கு அடி போடுறேன்னு எனக்கு தெரியும். I can't. Office முடிஞ்சு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் உன் கூட சுத்துவேன். சாட்டர்டே சண்டேஸ் கொஞ்சம் லேட் நைட் சுத்துவேன். That's all. இந்த ரூம் போடுற இடியட்டிக் வேலையில என்கிட்ட வச்சுக்காத, வேண்டாம்.
ஐயோ தீபா, நீ என்ன தப்பா நினச்சிட்ட.
நான் ஒண்ணும் தப்பா நினைக்கல, நீ தான் தப்பா நினைச்சு தப்பா கூப்பிட்ட.
பாய்.
ஆ வரேங்க.
ஹாய் தீபா. ஏய் தீபா, ஹலோ. கூப்பிட கூப்பிட கேட்காத மாதிரி போயிட்டு இருக்க, என்னாச்சு?
கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி போனா பேச இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம்.
ஏன் இஷ்டப்படல? காலையில கூட நல்லா தானே பேசிட்டு போன.
என் ஸ்டேட்டஸ நான் காப்பாத்திக்கணும் இல்லையா?
என் கூட பேசுறது உன் ஸ்டேட்டஸுக்கு குறைச்சலா இருக்கா?
எஸ், நீ இப்படி படு லோக்கலா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்ல.
Hello, mind your words Deepa.
Look here Pooja, after all ஒரு ஆட்டோ டிரைவர், அவனோட போய் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்க. ஆட்டோல போறதையே சீப்பா நினைக்கிறவனா ஆட்டோ டிரைவரோட நீ இப்படி பிஹேவ் பண்றத என்னால டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல.